ஹலோ மக்களே, நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வேணால் மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம DVD player last time பல்லாவரத்தில் எடுத்து நான் ரிமோட் இல்லாமல் இருந்துச்சு. ஆக்சுவலாக நான் டிஸ்பிளேல ஒரு நம்பர் ஷோ பண்ணுறேன். என்ன ரிமோட்டாக இருந்தாலும் அவர் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாரு. 2 to 3 days ஆகும். அவர் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக 120க்கு நம்ம இந்த ரிமோட்டை பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். ஈச் ஒன்று 220 ஆச்சு. பேட்ரி வந்து செப்பரேட்டு. நம்ம ரிமோட்டு இது யூஸ் பண்ணி பார்த்தோம், கரெக்டாக ஒர்க் ஆச்சு. நம்ம அங்கேயே செக் பண்ணி கொடுத்துருவாரு. எல்லாம் செக் பண்ணி கொடுக்குற ப்ரொவிஷன்ஸ் அவர்கிட்டே இருக்குது. நம்ம டிவிடி வந்து ஆன் பண்ணி பார்த்தோம், கனெக்ட்லாம் போட்டுட்டு கனெக்ஷன், அப்புறம் பென்ட்ரைவ் செக் பண்ணி பார்த்தோம், ஒர்க் ஆகுது, பர்ஃபெக்டாக இருக்குது. அப்புறம் ஓப்பன் அண்ட் க்ளோஸும் ஆகுது. ஸோ சோனியும் ஒர்க் ஆகுது. அந்த டைமர் ஓடுது, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அண்டு சாம்சங்கும் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. இது 5.1 வந்து சேனலில் சப்போர்ட் பண்ணும். இதில் எதுக்காக நம்ம வாங்கியிருந்தோம்னா, இதை நம்ம ப்ளூடூத் இல்லை இந்த மாடலில், ப்ளூடூத் சேஞ்ச் பண்ணலாம், இன்ஸ்டால் பண்ணலான்னு இதை வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த வீடியோ நான் செப்பரேட்டாக போடுறேன். நான் ஆக்சுவலாக இப்போதைக்கு இதை ஓப்பன் அண்ட் க்ளோஸு ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணுறதுக்காக தான். இது டால்பி டிடிஎஸ் எல்லாமே வரும். நம்ம இது யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆக்சுவலாக ஒரு சப் ஊஃபரும் வாங்கியிருக்கேன். அது நான் வீடியோ நான் கடைசியில் நான் எல்லாத்தையும் டோட்டலாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு நான் வீடியோ போடுறேன். அதை இப்போ ஃபுல் வீடியோ பல்லாவரம் வீடியோ நான் ப்ளே பட்டனில் கீழே கொடுக்குறேன். இந்த டிவிடி பிளேயர் வந்து 200 நம்ம கொடுத்து வாங்கியிருந்தோம் பல்லாவரத்தில். அந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு ஹார்ட் சிம்பிள் போட்டுருங்க. ஃபீட்பேக்கை கமெண்டில் தெரிவிங்க.